நீ நல்லா இன்னொரு பாருங்க, எவ்வளோ ஒரு அறிவாளின்னு பாருங்க. ஒரு பையன் வயசுக்கு வந்துட்டாம்னா என்ன செய்கிறான்? பெண் துணை தேவைப்படுது, அதனால தான் கற்பழிக்கான். ஆனால் வயசு பாப்பாகா இவன் வந்து ஒரு பொண்ணை கற்பழிச்சாலும் பரவாயில்ல, 18 கிலோ அவனுக்கு பேர் என்னது? சிறுவன். அவனுக்கு யாரு? அவருக்கு பேர் என்ன? சிறுவர். அவர் எங்கே கொண்டு போய் போட்டுருவாங்களாம்? சீர்திருத்த பள்ளியில் கொண்டு போடுவாங்களா? ஓ குற்றவாளிப்பா, ஓ மவளை, உன் மனைவியை அவன் இந்த மாதிரி கெடுத்திருந்தாமனா, பலாத்காரம் பண்ணியிருந்தானா, கூட்டு பாலியல் வன்முறை பண்ணியிருந்தாமனா, சிறுவன் அப்படி சீர்திருத்த பள்ளி நீ கொண்டு சேர்ப்பியா? யாருக்கு போடுறீங்க சட்டம்? அப்போ இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆணுக்கு பருவம் வந்து விட்டால், அவனுக்கு உயிரணு வந்து விட்டால், அவனுக்கு மர்ம ஸ்தானங்களிலே அந்த உயிர், அந்த அவனுடைய ஆண் என்ற வளர்ச்சிக்கு உண்டான அந்த ரோமங்கள் வந்து விட்டால் அவன் மைனர் இல்லை, மேஜர். கைபர் போரில் கைதிகளை நிறைய கொண்டு வராங்க. மரண தண்டனைக்கு உண்டான கைதிகளை கொண்டு வரும் பொழுது ஒரு சில சிறுவர்கள் மாதிரி உள்ள பசங்களெல்லாம் பிடிச்சிட்டு வந்தாங்க. அப்போ அல்லாஹ் தூரத்தை கேட்காங்க, இவங்களை நம்ம சிறுவராக நினச்சி கொண்டு வரவா இல்லை பெரிய லிஸ்ட்டில் கொண்டு வந்து தண்டனை கொடுக்குவாங்க? அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவங்கள வந்து என்ன செய்யுங்க, பருவம் எழுதிட்டாங்களே கேட்டு பாருங்கள், அது சரியாக இருந்தால் பெரிய ஆளில் சேருங்க, இல்லைன்னா சிறுவர்களை சேர்த்துட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத வழிமுறைகள், சொல்லாத உபதேசங்கள் எதுவுமே இல்லை. அது மாதிரி ஒரு திருநங்கை, ரசூலுல்லாஹ் காலத்திலே ஒரு திருநங்கை, அது ஆண் பிறப்பால் ஆண், ஆண்மை இல்லாதவர், ஆனால் பெண்மை அவங்கள்ட்ட கிடையாது. நங்கைன்னு சொல்கிறது தப்பு, நங்கை என்றால் பெண் என்ற அர்த்தம். அந்த ஆள் வரும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த இவங்க வந்து ரொம்ப ஆபாசமாக பேசுகிறாங்கன்னு. அந்த என்ன செய்கிறாங்கன்னா உட்காந்துக்கிட்டு பெண்களை பூரா ஆபாசமாக வர்ணிக்கிறது. இப்போ ரசூலுல்லாஹ்க்கு இந்த கம்ப்ளைண்ட் பண்ணோன்னே அவங்கள கூப்பிட்டு, இனிமேல் நீங்கள் வந்தீங்கன்னா சபைக்கு ஆண்களோட இருந்துக்கிறங்க, பெண்களோட இருக்கக்கூடாதுன்ட்டாங்க. இஸ்லாம் உங்களுக்கு கொடுக்காத கேட்டகரி என்னது? மேல் ஜெண்டரில் வந்துருச்சு, ஃபீமேல் ஜெண்டரில் வராது. இன்றைக்கி தெரியுது நம்ம பேட்டையில் இப்ராஹிம் என்ற ஒரு சகோதரர் 3 குழந்தைகளுக்கு தகப்பேன், இப்போ கடை கடையாக போய் திருநங்கை என்ற பேரில் வசூல் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறான். 3 குழந்தைகளுக்கு தகப்பேன். அவனுக்கு இந்த பொம்பளைகளோட இந்த பெண்கள் போன்ற வேடமற்றவர்கள் பழக்கம் ஏற்பட்டு அந்த பழக்கத்துக்கு அடிமையாகி அவன் கூத்தாநல்லூர் போய் ஆப்ரேஷன் பண்ணிக்கொண்டு அவனுடைய ஆண்மையை நீக்கி கொண்டு பெண் வேடம் இட்டு வந்திருக்கான். நம் சகோதரன் இப்ராஹிம் 3 குழந்தைகளை பெற்றெடுத்தவன் எப்படி திருநங்கையான? அப்ப இதுக்குள்ள என்ன அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கு? அப்ப இதெல்லாமே இஸ்லாம் வந்து தெளிவுபடுத்துது. நீங்க எந்த பிரச்சனை எடுத்துக்கிட்டாலும் சரி, வணக்க வழிபாடுகள் இருந்து, வழிமுறைகள்ல இருந்து, சட்டங்கள்ல இருந்து எல்லா வகைக்கும் வழிகாட்டக்கூடியதான் இஸ்லாம் வழிய. நீங்கள் நான் நினைக்கிற மாதிரி கொரோனா பெருநாள் வந்துச்சுன்னா கறி திங்கிறதுக்கும் நோம்பு பெருநாள் வந்தால் கஞ்சி குடிக்கிறதுக்கும் மட்டும் இஸ்லாம் கிடையாது. நம்ம அதுக்கு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இஸ்லாம் வந்து ஒரு பன்முகத்தன்மை கொண்ட அற்புதமானது. இன்னும் சொல்லப்போனால் எல்லா பக்கங்களும் தீட்டப்பட்ட மிளறக்கூடிய ஒரு அருமையான வைரம். அதை யார் புரிந்து கொண்டார்களோ, யார் அதை சரியாக பயன்படுத்துகின்றார்களோ அவர்களை அது என்ன செய்யும், மிளிரச் செய்யும். இஸ்லாம் வந்து எப்படின்னா யார் அதை எப்படி பயன்படுத்துகிறாங்களோ அப்படி அவங்களை என்ன செய்யும், மாற்றிவிடும். அப்பேற்பட்ட மார்க்கத்தில் நாம் இருந்து கொண்டு இருக்கின்றோம். நாம் பயன்படுத்தலை இஸ்லாமை, மக்களிடத்துல பரப்பலை, சத்தியத்தை சொல்லலை. நாமும் என்ன செய்தோம், எல்லார்களையும் போல சாதாரணமான மக்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சாங்க, ஒரு முறை எதெல்லாம் சாதாரணமாக நினைக்கிறோமோ அது எவ்வளோ ஒரு விஷயம் என்று பாருங்கள். நம்ம சாதாரணமாக நினைக்கின்ற பாவமும் மிக கடுமையாக இருக்குது. நம்ம சாதாரணமாக நினைக்கின்ற சில காரியங்களும் மிக நன்மையுடையதாக இருக்குது. அப்போ அதில் ஒரு நன்மைக்குரிய காரியம், அல்லாஹ்வுடைய தூதர் வழக்கம் போல் ஒரு அசருடைய வக்தில் சஹாபாக்களோட தொழுதுட்டு அமர்ந்து இருக்கிறாங்க, சஹாபாக்களுக்கு நசீஹத் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ திடீர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அறிவிப்பு வருது. வந்தவுடனே சொல்கிறாங்க, நீங்கள் யாராவது சொர்க்கவாசி பார்க்க விரும்புகிறீங்களான்னு கேட்டாங்க. அல்லாஹ் தூதர் என்ன இப்படி கேட்டுட்டீங்க, காட்டுங்க, யாரு காட்டுங்கன்னு. கொஞ்சம் போருங்க, இப்போ அந்த வாசலுடைய ஒருத்தர் வருவார், அவர் சொர்க்கவாசி தான். அங்கேருந்து ஒருத்தர் வாராரு, அவருடைய செருப்பை கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் தாடியில் தண்ணி வடியுது, அதை தட்டி விட்டுக்கிட்டே உள்ள வாராரு. செருப்பை ஒரு ஓரமாக வச்சுட்டு தொழுகுதாரு, போயிடுறாரு. ஆச்சரியம் எல்லாருக்கும். என்ன காரணம்னா அவர் பிரபலியமான நபர் இல்லை. பிரபலியமான சஹாபாக்கள் எப்போ ரசூலாவோட சேர்ந்து கிடப்பாங்களா, அதில் ஒருத்தர் கிடையாது. அவர் அந்த பள்ளியோடு தொடர்புடையவர். வாராரு, தொழுகிறாரு, போயிடுறாரு. வரும்போது எப்படி வாராரு, தெளிவாக பாஞ்சிருக்கிறாங்க. ஒரு கையில் செருப்பை பிடிச்சிருக்காரு, ஒரு கையில் தாடியில் உள்ள தண்ணியை தட்டிக்கிட்டே வாராரு. இந்த விஷயத்தை இவரை பார்த்த உடனே அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹுவோட மகன், அவருக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு. என்ன அப்படின்னா, இவர் அப்படி என்ன அமல் செய்தார், அல்லாஹ்வோட தூதர் முன்னறிவிப்பு செய்யக்கூடிய அளவுக்கு என்ன அமல் செய்தார், சொர்க்கவாசி சொல்லிட்டாங்க, அல்லாஹ்வோட தூதர் சும்மா சொல்ல மாட்டாங்களே என்று என்ன செய்தார், அவரை பின்தொடர்ந்து போய் அவர் வீட்டுக்கு போய், நான் என் வீட்டில் எங்கள் தகப்பனாரோட சின்ன மனக்கசப்பில் இருக்கேன், 2-3 நாளைக்கு உங்களோட தங்கிக்கிறதுனார். ஏன்னா பகலில் அவரை ஃபாலோ பண்ண முடியும், இரவில் என்ன செய்தார் தெரியாது இல்லையா. அதனால் அவர் வீட்டிலே படுக்கிறார். படுத்துட்டார். படுத்த உடனே அந்த மனுஷன் தூங்கிட்டார். படுத்த உடனே அவர் தூங்கிட்டார். அவரை வேகவாக்க வந்திருக்காரு, இவருக்கு தூக்கம் வரல. எப்போ எந்திப்பார், என்ன செய்வார் தெரியும், முழிச்சுக்கிட்டே இருக்கார். இவன் முழிச்சு முழிச்சு பார்க்க எந்திக்கவே வழக்கம் போல எச்சரி செய்தார். வழக்கமே இவர் செய்கிற மாதிரி தான் அவரை வச்சு தொழுதாரு, பள்ளிக்கு போகிறார். இப்படியே 3 நாள் கழியுது. மூணாவது நாள் உண்மையை சொல்லிட்டாரு, நான் உங்களை வந்து செக் பண்ணத்தான் வந்தேன், ஏதாவது விசேஷமாக நீங்கள் அமல் செய்கிறாங்க. நான் ஒரு விசேஷம் ஒரு அமல் செய்கிறேன், உங்களுக்கு தெரியுமா, அல்லாஹ்வோட தூதர் உங்களை சொர்க்கவாசின்னு சொன்னாங்க. கேட்டால் அவருக்கு எவ்வளோ சந்தோஷமாகி போச்சு. இப்போ சொல்லுங்கள், என்ன மாதிரி நீங்கள் வித்தியாசமாக ஏதாவது அமல் செய்கிறீங்களான்னு கேட்டு அவரை யோசனை பண்ணி பண்ணி பார்த்துட்டு இவராக கேட்காரு, அப்படி செய்கிறீங்களா, இப்படி செய்கிறீங்களா, அப்படி செய்கிறீங்களா, இப்படி செய்கிறீங்களா கேட்குறாரு. அவன் எல்லாத்துக்கும் இல்லை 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 பார்த்து சொல்லிட்டு, அப்போ என்ன தான் நீங்கள் இதை செய்றீங்கன்னு எனக்கு தெரிஞ்ச உண்மையில்லை, நான் ஒன்றே ஒன்று செய்வேன், என்ன தெரியுமா, யாரை பற்றியும் கெட்ட எண்ணத்தோடு நான் படுக்க போக மாட்டேன், யாருடைய விஷயத்துலையும் என்ன செய்ய மாட்டேன், மூக்கம் நுழைக்க மாட்டேன், யார் விஷயத்தையும் நான் என்ன செய்ய மாட்டேன், போய் அவங்கள என்னென்னு வேவுவாக்க மாட்டேன்.
அவன் தேவையில்லாத விஷயம் தலையிட மாட்டேன். நான் என் இபாதத்து நான் உண்டு என் உண்டு, எல்லாரையுமே நல்ல மனிதர்கள், மூமின்கள் எல்லாருமே நல்ல மனிதர் என்ற அடிப்படையில் நான் எண்ணம் வச்சிருக்கிறேன். யாரை பற்றியும் எந்த குறையும் என் மனசில் இல்லை. அதனால தான் படுத்த உடனே உறங்கிறேன். படுக்கும்போது என் மனசு எப்படி இருக்கும்? இல்லை இலகுவாக இருக்கும், கனமாக இருக்காதுன்னு சொன்னார். இப்போ இந்த விஷயத்தை வந்து சொல்லும்போது அதான் உறுதி செய்கிற, அதுதான் காரணம். நல்லா விளங்கிக்கிடுங்க. அமலே செய்யலை, நம்மளை பொறுத்தவரைக்கும் என்னது, அமலே செய்யலை. ஆனால் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாதனால ஒரு மனிதர் எப்படி ஆயிட்டார்? அவர் சொர்க்கவாசி என்ற அந்தஸ்து கிடையாது சொன்னால், அப்போ அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடுற நாம எந்த அந்தஸ்து அடைய போகிறோம்? அடுத்தவங்க விஷயத்தில் துருவி துருவி ஆராய்வு செய்யக்கூடிய நாம எந்த இடத்த அடைய போகிறோம்? சொர்க்கத்திலா நரகத்திலா? அடுத்தவங்களை பற்றியே புறம் பேசிக்கிட்டு இருக்கிறோமே, நம்மளுடைய இடம் சொர்க்கத்தில் இருக்கா நரகத்தில் இருக்கா, எங்கே போக போகிறோம் என்பதை நாம் தான் கொஞ்சம் அறிவு கொண்டு சிந்திக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் மிகவும் இலகுவாக நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் மிக பாரதூரமான காரியமாக இருக்கிறது. நான் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய இஸ்லாத்தை கொஞ்சம் படிங்க, முறையாக படிங்க. முறையாக படித்தா தான் மார்க்க விளங்கும். நீங்கள் முஸ்லீம்கள்ட்ட உள்ளதெல்லாம் இஸ்லாத்தின் நடைமுறையான இல்லை. அங்கேருந்து வரும்போது என்ன செஞ்சோம்? தேரை விட்டுட்டு அதுக்கு இன்னொரு பேரை வச்சோம், சப்பரம்னு பேரை வச்சுட்டு வந்தோம். அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, யார் கழுத்தில் கையில் கயிறு கட்டி விட்டாரோ அல்லது தாயத்தை தொங்க விட்டு விட்டாரோ அவர் என்னையும் எனக்கு இறங்கிய வேதத்தை மறுத்தவராவார். இது என்னமோ வந்து நஜாத்துக்காரங்க தௌஹீத்வாதி சொன்ன கதை நடப்பாங்க. அபுதாவுதுல 6969 69 69 சுருக்கமாக வச்சுக்கிடுங்க. சகியான தரத்தில் உள்ள ஹதீஸு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, கயிறு கட்டுனான் யார் இல்லை, முஸ்லீம் இல்லை, காஃபிர் ஆயிருவேன். ஏன் நீ என்ன ஏற்றுக்கிடல, எனக்கு இறங்கி வேதம் அந்த குரானை நீ ஏற்றுக்கொள்ளல. குரானையும் குரான் யாருக்கு வந்தது இறை தூதரை ஏற்றுக்கொள்ளாத நிச்சயமா முஸ்லீமாக இருக்க முடியாது. ரொம்ப சிம்பிள். ஏன் கயிறு என்ன பிரச்சனை? கயிறு கட்டின என்ன பிரச்சனை? ஒரு மனிதனுக்கு கயிறு கட்டும் பொழுது அவனுக்கு என்ன நினைப்பான்னா, ஒரு விஷயம் குணமாச்சுன்னா இந்த கயிறு தான் என்னை காப்பாற்றுற சூழல் வந்துட்டா இதுதான் இருக்கு. அப்போ என்னை படைச்சவன் என்னை காப்பாற்றலை, நான் வாங்கி கட்டின இந்த கருப்பு கயிறோ அல்லது பச்சை கயிறோ அல்லது ஆரஞ்சு கலரோ அல்லது வெள்ளை கயிறோ ஏதோ ஒரு கலரில் சில பேர் பார்த்தா எல்லாத்தையும் வாங்கி கையில் இவ்வளோ ஆன ஒன்றரை கல்லை கட்டியிருக்கான். அவனுக்கு எதை வச்சுட்டு என்ன செய்ய தெரியல. அதை எடுத்து அப்படியே வெந்நீரை போட்டுட்டு குடிக்க சொன்னால் போதும். எங்கே போனோம்? ஜிஹெச்சில் ஐசியூ வார்டுக்கு தான் போகணும். அவ்வளோ அழுக்கும் துர்நாற்றமும் கிருமிகளும் அதில் இருக்கும். அப்போ அதுக்குள்ளே போகிற கிருமியையே உன்னால் தடுக்க முடியலைன்னு சொன்னால் உனக்கு ஒரு முசிபத்தை எப்படிப்பா தடுக்கும்? எவ்வளவு வேடிக்கையாக போய்கிட்டு இருக்க உலகம். இதை நான் முஸ்லீம்களுக்கு தான் பர்டிகுலராக சொல்கிறேன், கயிறு கட்டக்கூடிய முஸ்லீம்களுக்கு தான் சொல்கிறேன். சின்ன பிள்ளைகளுக்கு கந்திஷ்டி விழுந்து என்ன செய்றாங்க, பெரிய பெரிய கருப்பு கோட்டு வளைக்கிறாங்க, இடது காலில் கயிறு கட்டுறாங்க. யாருடைய கலாச்சாரம்? யாருடைய கலாச்சாரம்?
தௌஹீத் பேசக்கூடியவங்க கூட அவங்களுடைய மனைவிமார்கள் குழந்தைகளுக்கு கருப்போட்டு வைக்கிறாங்க. இங்கே ஒன்று இங்கே ஒன்று. கேட்டால் நாங்கள் சும்மா அழகுக்கு வச்சுருக்கிறோம், ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னா புருஷனுக்கு வச்ச உடனே போட்டேன், அவன் என்ன அசிங்கமாக இருக்கணும் விருப்பம் இல்லைல்ல. பாருங்க எவ்வளோ ஒரு கேலி கூத்தாக மக்கள் போய்கிட்ட என்னென்ன மார்க்கம் தெரியல, சிம்பிள் மார்க்கம் தெரியல. இன்னும் அல்லாஹ் ஒருத்தர் சொல்றாங்க, அடுத்த பாருங்க, யார் ஒருவருக்கு ஹஜ் செல்வதற்கு உண்டான வசதி இருந்தும் ஹஜ் செய்யவில்லையோ அவர் ஒரு யூதனாகவோ ஒரு கிறிஸ்தவராகத்தான் மரணிக்கின்றான், அவர் முஸ்லீம் இல்லை. நாங்க இந்த லிஸ்ட் எடுத்து விட்டு பாருங்க, நம்மள எவ்வளவு பணக்காரர்கள் ஹஜ் செய்யாம இருக்கிறாங்க, மவுத்தாயிட்டா அவங்களுடைய மவுத் என்ன இல்லை, இஸ்லாத்துக்குள்ள இல்லை. அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனம் தான், நீங்க மரணிக்கும் போது முஸ்லீமாக என்று மரணிக்காதீங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நீங்க அல்லாஹ் அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சு கொள்ளுங்கள், அன்று முஸ்லீமாக எல்லாம் மரணித்து விடார்கள். அது செய்து ஹஜ்ஜுக்கு போறவங்களுக்கு அடுத்து ஒன்று சொன்னாங்க தெரியுமா, ஹஜ்ஜினுடைய நாளில் ஈதுல் அல்ஹா தொழுகை நடத்த போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு செய்றாங்க, யாருக்கெல்லாம் உலுகையாக கொடுக்கக்கூடிய வசதி இருந்தும் நீங்கள் அறுத்து பலி விடுவதற்கான பிராணிகளை வாங்கவில்லை, அவர்கள் நம்ம திடலை நெருங்க வேண்டாம். கடுமையான ஒரு எச்சரிக்கை, நீங்க எங்க வர வேண்டாம், நான் தொழுகை திடலுக்கு வராதீங்க. அதே நேரத்தில் இன்னொன்று சொன்னாங்க என்ன தெரியுமா, உங்களில் தொடக்கம் உள்ள வீட்டுக்கு தூரமாக உள்ள மாதவிடா இருந்த பெண்கள் தொழுகை தான் இல்லை, திடலுக்கு வந்து பக்கத்தில் இருங்க, உங்களுடைய சந்தோஷத்தை மற்ற பெண்களோடு கலந்து கொள்ளுங்க. அவங்கள வர சொன்ன அல்லாஹ்வின் தூதர், வசதி இருந்தும் நீங்க உலுகையா கொடுக்கல, அந்த பிராணிகளை நீ பிடிக்கல, அற்க நீ முற்படலன்னு சொன்னா என்னுடைய திடலுக்கு தொலைவுக்கு இடத்துக்கு நீ வர வேண்டாம் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய விஷயம். இதை சமுதாயத்தில் கொண்டு சேர்த்திருக்குமா? எனக்கு தெரிஞ்சு நிறைய பணக்காரர்கள் நோன்பு வந்தால் நோன்பு வைக்கிறது இல்லை, பெருநாளை குர்பானி கொடுக்கறது இல்லை, உம்ரா இல்லை, ஹஜ் இல்லை. ஏன் அல்லாஹ்வோட திக்ரே இல்லை அந்த வீட்டு உள்ள. அன்றாடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரத்தமெல்லாம் கொதிக்கி இந்த மக்களுக்கு ஒன்று இஸ்லாம் என்று சேரவில்லை என்று. ஆனால் அவர் என்ன நினைச்சுக்கிட்டாங்க தெரியுமா, நான் வந்து சூப்பரான முஸ்லீம். ஆமாம், நீங்கள் சூப்பர் முஸ்லீம் தான், மார்க்கத்தில் இல்லாத குழப்பம் செய்யக்கூடிய சூப்பர் முஸ்லீம் தான் நீங்கள், நல்ல முஸ்லீம்கள் அல்ல. ஆகையால் அன்புக்குரியவர்களே, இனிவரும் காலத்தில் நம்ம மேலே உள்ள கடமை, பிரச்சார கடமை, அல்லாஹ்வின் மார்க்கத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய கடமை மிகவும் துரிதப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறது. எனவே கடமையை மறந்து வாழ்ந்தவர்களாக அல்லாஹ்விடத்திலே தண்டனைக்குரியவர்களாக நாளை நிற்க வேண்டாம். நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் பொறுத்து கொண்ட நிலையிலே மரணத்தை எய்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலி பெறுவதற்காக மஹ்ஷரில் நிற்கக்கூடிய சிறந்த மக்களாக நாமெல்லாம் ஆக வேண்டும் என்று எனக்கும் உங்களுக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் உபதேசம் செய்தவனாக, நசீஹத் செய்தவனாக முதல் உரை நிறைவு செய்கின்றேன்.